ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஒரு சம் பார்க்க போகிறோம். சதுரத்தின் பரப்பளவும் வட்டத்தின் பரப்பளவும் சமம். வட்டத்தின் ஆரம் பதினாலு சென்டிமீட்டர் எனில் சதுரத்தின் பக்கத்தின் தோராய அளவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சதுரத்தோட பரப்பளவுக்குரிய ஃபார்முலா ஏ ஸ்கொயர், வட்டத்தினுடைய பரப்பளவுக்குரிய ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இது ரெண்டுமே சேம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பைக்குரிய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஸ்கொயர்டு வந்து பதினாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. பதினாலு இன்ட்டு பதினாலு, ஓரேழு ஏழு, ஈரேழு பதினாலு. இந்த ஏ ஸ்கொயர்டை அந்த சைடு கொண்டு போகும்போது ரூட்டுக்குள்ளே போகும். ஸோ இதுக்கு வந்து ரூட் எடுக்கிறோம். ரெண்டு இன்ட்டு பதினாலு. நம்ம இந்த நம்பரை ரூட்டை விட்டு வெளில கொண்டு வர்றதுக்காக இருபத்தி ரெண்டு நம்ம எப்படி எழுதுகிறோன்னா பதினொன்று இன்ட்டு ரெண்டு, ஆல்ரெடி ரெண்டு இருக்குது, ஏழு இன்ட்டு ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு வந்துட்டு டபுள் டைம் இருக்கனால ரூட்டை விட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். ஸோ பதினொன்று இன்ட்டு ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ பதினொன்றையும் பதினாலையும் மல்டிப்ளை பண்ணணும். ஒரு நாலு நாலு, ஒரு நாலு நாலு, ஒன்று ஒன்று, நாலு, நூற்றி ஐம்பத்தி நாலு. இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். பதிமூணு இன்ட்டு பதிமூணு நூற்றி ஐம்பத்தாறுன்னு வரும். ஸோ அதுக்கு இடையில இருக்கனால நம்ம வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சதுர பக்கத்தின் தோராய அளவு தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு நம்ம பன்னெண்டு புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு புள்ளி அஞ்சு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். இதுதான் சதுரத்தின் சதுர பக்கத்தின் தோராய அளவு ஃப்ரெண்ட்ஸ். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். Thank you for வாட்சிங்.